யுத்தம் கர்த்தருடையதாக மாற வேண்டும் என்றால் நாம் ஒரு சில காரியங்கள் செய்ய வேண்டும். பொதுவாகவே இந்த வாக்குத்தத்த வசனங்கள் நமக்கு வந்த உடனே, இந்த யுத்தம் உங்களுடையதல்ல தேவனுடையது என்று சொன்னவுடன், அப்பா ஆண்டவர் நம்ம கூட பேசிட்டாரு, இனி ஆண்டவர் பார்த்துக்குவார் என்று சொல்லி நாம் நம்மை நாமே அந்த காரியத்தில் ஈடுபடுத்தி கொள்ளாமல், அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்த்து கொள்ளாமல், கர்த்தர் பார்த்து கொள்வார் என்று மிகவும் நிர்விசாரமாக நாம் அன்றாட வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். விளைவு, நம்மளுடைய வாழ்க்கையில் யுத்தங்களில் ஜெயம் கிடைப்பதில்லை, மாறாக ஜெயம் தாமதமாகி கொண்டே இருக்கிறது. அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை தான் இருப்பதற்கு இத்தனை நாள் நான் வச்சிட்டு இருந்த இந்த காரியத்தை இத்தனை நாள் என்னுடைய மாம்சத்தின் பலத்துல வைத்துட்டு இருந்தேன். விளைவு, அந்த எதிரிகள் என்னை மேற்கொண்டிருந்தார்கள். இனி அப்படி இல்லை. இனி இந்த காரியத்தை நான் கர்த்தரிடத்தில் கொடுக்க வேண்டும். யுத்தம் கர்த்தருடையதா மாற வேண்டும் அப்படின்னா முதல்ல நம்மை நாமே தாழ்த்தி தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுக்க வேண்டும். இரண்டாவது, நம்மளுடைய காரியத்தை தேவனுக்கு வெளிப்படுத்த வேண்டும். நம்மளுடைய காரியம் இன்னதென்று நம்மளுடைய உள்ளத்தை தேவ சமூகத்தில் ஊற்ற வேண்டும். அன்னாள் அவளுடைய காரியத்தை தேவ சமூகத்தில் ஊற்றிவிட்டால் ஆண்டவர் குறித்த காலத்தில் அன்னாளின் கர்ப்பத்தை ஆசீர்வதித்து தந்தார். எப்பொழுது மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டால் அப்பொழுது அவளுக்கு நல்ல ஒரு ரட்சிப்பும் சந்தோஷமும் சமாதானமும் வருகிறது. அதே போல் நம்மளுடைய வாழ்க்கையிலும் அந்த நல்ல பங்காகிய கிறிஸ்துவின் பாதத்தை எப்பொழுது நாம் தெரிந்து கொண்டோமோ அப்பொழுதே அந்த ஜெயமும் ரட்சிப்பும் சந்தோஷமும் சமாதானமும் நம்மளுடைய வாழ்க்கையில் வந்துவிட்டது. ஒருவேளை கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட நான், கிறிஸ்துவை விசுவாசிக்கிற நான், இன்னும் சந்தோஷமும் சமாதானமும் ஒரு ரட்சிப்பின் மனமகிழ்ச்சியும் எனக்குள் வரவில்லை என்றால் கிறிஸ்துவின் பாதத்திற்கு இன்னும் நாம் வரவில்லை என்றுதான் அர்த்தம். ஒருவேளை அப்படி நாம் வந்திருந்தோம் என்றால் தோல்வி என்பது நமக்கு கிடையவே கிடையாது. எல்லா காரியத்திலும் ஜெய கிறிஸ்து நமக்கு ஜெயம் தருகிறவராய் இருக்கிறார். அந்த நாமத்தை விசுவாசிக்கிற ஒருவனும் வெட்கப்பட்டு போவதில்லை.